Hello guys, welcome to my channel. So இன்றைக்கி எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரோஜா செடிகளில் அதிகமாக மொட்டு வைக்கிறதுக்கும் அதிகமாக பூ பூக்கிறதுக்கும் நிறைய புது துளிர்கள் வாரதுக்கும் மண் கலவை வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மண் கலவை வந்து ரோஜா செடிகளுக்கு மட்டும் அல்ல, எல்லா விதமான செடிகளுக்கும் நாம் இந்த மாதிரியே மண் கலவை வந்து கொடுக்கலாம். நிறைய பூ பூக்கும். ஸோ அது எப்படி பண்ணலான்னு வாங்க போய் பார்க்கலாம்.
நான் இன்றைக்கி ரெண்டு மெத்தடில் மண் கலவை ரெடி பண்ண சொல்கிறேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க.
இது வந்து சாணி உரம். எனக்கு சாணி உரம் கிடைக்கும். உங்களுக்கு என்ன உரம் கிடைச்சதோ அது எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம கார்டனில் கிடைக்கக்கூடிய சாதாரண மண். இது கோகோ பீட். கோகோ பீட் வந்து ஈரப்பதமாக வச்சுருக்கோம். அப்புறம் காய்ந்த இலைகள். இது வந்து வேப்பம் புண்ணாக்கு. ஸோ அவ்வளவுதான். இதை வச்சே நம்ம சூப்பராக சாயில் மிக்ஸ் ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் மண் எடுத்துக்கோங்க க்ரோ பேக்கில். அதுக்கு மேலே கொஞ்சம் காஞ்ச இலைகளை வந்து போட்டுக்கோங்க.
அதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சுருக்க உரத்தை போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன உரம் கிடைக்குதோ நீங்கள் அதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இங்கே ரொம்ப ஈஸியாக சாணி உரம் கிடைக்கும் எங்கள் வீட்டிலையே. ஸோ அதனால் நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக வேப்பம் புண்ணாக்கு. வேப்பம் புண்ணாக்கு வந்து அந்த நம்ம நடக்கூடிய செடியில் வேர் அழுகல் நோய் வராமல் தடுக்கும். அதுக்கு மேலே கொஞ்சம் காஞ்ச இலைகளை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அதுக்கு மேலே மண் ஃபுல்லாக அந்த இலைகள் வந்து மூடுற அளவுக்கு மண் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே கோகோபீட். கோகோபீட் வந்து அந்த மண்ணோட ஈரத்தன்மை அப்படியே வச்சுருக்கோம். வெயில் காலங்களில் நம்ம ஒரு செடி நடும்போது கொஞ்சமாக கோகோபீட் போட்டோன்னா அதில் ஈரப்பதம் ரொம்ப நேரமாக இருக்கும். ஸோ கோகோபீட் போட்டு அந்த மண்ணோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ரெண்டாவது மெத்தடு பார்க்கலாம். நான் மொதல் சொன்ன அதே தான், உரம் மண் இந்த ரெண்டையும் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி உரத்துலேயும் மண்ணுலேயும் இருக்கக்கூடிய கல், பிளாஸ்டிக் இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா கோகோபீட் கோகோபீட்டையும் கொஞ்சமாக எடுத்து இந்த உரம் மண்ணு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் நிறைய க்ரோ பேக்கில் செடி நடுறீங்க அப்படின்னா இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை ஒன்று ரெண்டு க்ரோ பேக்கில் தான் நீங்கள் பிளான்ட் வைக்கிறது மாதிரி இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு மெத்தடை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வேப்பம் புண்ணாக்கு. வேப்பம் புண்ணாக்கு நான் ஃபஸ்ட்டு சொன்னது மாதிரி தான். இது வந்து அந்த பிளான்ட்ஸில் வரக்கூடிய வேரழுகல் நோயை வந்து கட்டுப்படுத்தும். ஸோ வேப்பம் புண்ணாக்கையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி வந்து இதை க்ரோ பேக்கில் எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து க்ரோ பேக்கில் கொஞ்சமாக மண் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே கா நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச இலைகளை போட்டுக்கலாம்.
காஞ்ச இலைகள் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த மண் கலவையை போட்டுக்கலாம். எப்போவுமே ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். க்ரோ பேக்கில் நம்ம மண் எடுக்கும்போது க்ரோ பேக்கு ஃபுல்லாகவே மண் எடுக்கக்கூடாது. க்ரோ பேக்கு சைஸில்
பாதிக்கும் கொஞ்சம் கூட தான் மண் கலவை எடுக்கணும்.
அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து உரம் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ எல்லா க்ரோ பேக்லேயுமே மண் எடுத்தாச்சு. இனி வந்து உடனே நான் பிளான் பண்ண மாட்டேன். ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் கழித்து தான் இதில் நான் செடியை நடுவேன். அது வரைக்கும் டெய்லி தண்ணி தெளித்து நல்லா கிளறி விட்டுட்டே இருப்பேன். அப்போ தான் உரம் எல்லாமே மக்கி சூப்பராக செட் ஆகி வரும். செடி நட்டாலும் சீக்கிரமாக வளர்ந்துடும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.